தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ்நாட்டில் வழி வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வயலூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. புஞ்சை இடம் இது. இதில் ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு அருமையான சைட்டு. இதில் வந்து நெல் பயிர் பயிர் வச்சுருக்காங்க. இதில் வந்து கருப்பு காவணி ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா சித்தமல்லி நெல் பயிர் ப சாகுபடி பண்ணுறாங்க. ஆர்கானிக் முறையில் விவசாயம் செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிணறுங்க இது. இங்கே தண்ணி பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு கிணறு பாருங்கள், இது ஒரு ஃபஸ்ட்டு கிணறு. இதில் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு கிணறுல ஒரு ஷெட்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிட்டு கிடையாது. ஒரே ஸ்கொயர் தான் இடம். அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேஅவுட் வழி தாங்க. ஒரு நான்கு வழி வந்து லேஅவுட் வழி ஜாயிண்ட் ஆகுது. நம்ம காரணி மண்டபம் கூட்டுரோட்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருது. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸு, ரெண்டு கிணறு இருக்குது. ஒரு எறா பண்ண குட்டை இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து மீன் பண்ண குட்டை, மீன் வந்து வளர்த்துன்னு இருந்தாங்க. அதனால் ஒரு அருமையான சைட்டு. ஒரு மீன் பண்ண வைக்கணுன்னா கூட நல்ல தரமான சைட்டு. இல்லை ஒரு கோழி பண்ணைக்கு தரமான சைட்டு. நம்ம காரணி மண்டபம் கூட்டு ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு இருக்குது. இது ரெண்டாவது ஷெட்டுங்க. நமக்கு பைப் லைன்லாம் வந்து சைட்டில் போட்டிருக்காங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் இடம், லேஅவுட் வழி நான்கு வழி இருக்குது. அருமையான சைட்டுங்க இது. இது வந்து ரெண்டாவது ஷெட்டு. இது இது ரெண்டாவது ஷெட்டு. இது ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இந்த கிணறு பாருங்கள், இது ரெண்டாவது கிணறு, அருமையான கிணறு. இங்கே தண்ணி பிரச்சனைகள் கிடையாதுங்க. மேலேயே தண்ணி இருக்குது பாருங்கள். ஒரு அருமையான கிணறுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணியிருக்காங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். இது விலை வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடாக வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. கொஞ்சம் ரெட் சாயில் இது. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. காரணி மண்டபம் கூட்டு ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக வரும். அந்த தார் ரோடு முடியும் போது லேஅவுட் வழி வந்து நமக்கு ஒரு இரநூறு மீட்டர் உட்புறமாக இந்த வழி வந்து வழித்தடம் ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸு, அருமையான சைட்டுங்க. இந்த பெரிய லைனு நம்ம சைட்டில் வரல, ஓரமாக தான் வருது. இடம் ஸ்கொயராக இருக்குதுங்க.
அருமையான சைட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தருங்க. அருமையான சைட்டுங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது பாருங்கள், பெண்டு கிண்டு கிடையாது. மிஸ் பண்ணிடாதீங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.